Hi friends, welcome to our channel. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு ஹாப்பி நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து நமக்கு ஒரு job போஸ்டிங் தான் வந்திருக்கு, சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம தேர்வு எதுவும் எழுத வேண்டியதில்லை, நேர்காணல் மட்டும்தான். ஸோ டைரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான் இருக்குது. ஸோ எக்ஸாம் வந்து கிடையாது, சரிங்களா? போஸ்ட் நேம் என்னென்னா கிராம ஊராட்சி செயலாளர் வேலை தான். இதுக்கு வந்து டென்த்து பாஸ் ஆகியிருந்தாலே போதும். ஸோ இதனுடைய டீட்டெயில்ஸு அண்ட் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா nine eleven twenty twenty five, சரிங்களா? ஸோ நவம்பர் நைன் தான் வந்து லாஸ்ட்டு. ஸோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸோ டேரெக்டாக சைட்டுக்கு போயிடலாம். ரூரல் டிபார்ட்மெண்ட் அண்டு பஞ்சாயத் ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் வந்து நம்மளுக்கு போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட்லேயே இருக்குது பாருங்கள். ஸோ மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன, சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக சைட்டுக்குள்ளே போகும். ஸோ இருக்க இதோ இருக்க பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம பார்த்துடலாம். ஸோ நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ காஞ்சிபுரம் நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ லெவல் டூ ஊதியம் தான் நமக்கு வந்து இந்த போஸ்டிற்கான ஊதியம். ஸோ அதிகபட்ச வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினருக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரை, பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம் மற்றும் மிக பிற்படுத்தப்பட்டன சீர்மரபினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு, ஆதி திராவிடர் அண்டு பட்டியல் பழங்குடியினர் ஆதரவற்ற விதவை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வரை, சரிங்களா? ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வயது வரம்புலேருந்து பத்தாண்டு வரை நீடிக்கப்பட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த காலி பணியிடங்கள் வந்து ஐம்பத்தைந்து. ஸோ நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் கொடுத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக் வைஸ் என்ன காலி பணியிடங்கள்னு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, சரி சாரி எங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி, அந்த ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த ஊராட்சி பெயர், அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கேஸ்ட்டுக்கு வந்து வேக்கன்சி என்ன அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் இணைய வழி ஆள் சேர்ப்பு படிவத்தை நிரப்பதற்கு முன் விண்ணப்பிக்கும் மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்ட விரிவான விளம்பரத்தை படிக்கவும், சரிங்களா? அந்த விளம்பரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து ரீட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதில் வந்து உங்களுடைய எலிஜிபிலிட்டி வந்து கரெக்டாக இருக்கா, சரிங்களா? குறைந்தபட்ச தகுதி டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். அட் the same time அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கேட்டகரி வைஸ் வந்து நீங்கள் அந்த ஏஜ் எலிஜிபிலிட்டி வந்து இருக்கீங்களான்னு பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஊராட்சியுடைய போஸ்டிங்கும் வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டணம். ஸோ கட்டணம் வந்து ஜென்ரலுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும்.
ஆதி திராவிடருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அதுவும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லேயே லாஸ்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இணைய வழி தான். அனைத்து விண்ணப்பதாரர்கள் தகுதியினை தீர்மானிப்பது தீர் தீர்மானிப்பதற்கான தேதி இணைய வழி ஆள் சேர்ப்பு படிவத்தை சமர்ப்பிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்ட இறுதி தேதியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கவனமாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பிஃபோர் வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங் தான் இருக்கும், சரிங்களா? ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊராட்சியில் ஒரே ஒரு போஸ்டிங்லாம் தான் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ரெண்டு பிளேஸ் மூணு பிளேஸ்லலாம் வந்து எங்கேயும் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் தான், சரிங்களா? ஸோ எக்ஸாம் கிடையாது, டைரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான், சரிங்களா? ஸோ கரெக்டாக இதை ரீட் பண்ணிவிட்டு படிங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேக்கன்சி வந்து பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்படியே கீழே வந்திங்கன்னா ஸோ அப்ளிகேஷன் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த அப்ளை பண்ணிங்கன்னா ஸோ உங்களுடைய நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் நேம் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு உங்களுடைய கேட்டகரி நீங்கள் பிசியா, எம்பிசியா, எஸ்டியா, எஸ்சியா அப்படின்னு வந்து சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஜெண்டர், உங்களுக்கான இதை இட இடஒதுக்கீடு, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பொதுத்தமிழ் வழியில் வந்து படிச்சிருக்கீங்களா, இல்லை பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பெண்கள் தமிழ் வழியில் படித்தவர்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து கிளியராக ரீட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நீங்கள் இதில் வந்து எந்த கேட்டகரியில் வருவீங்க அப்படின்னு பார்த்துட்டு ஸோ நீங்கள் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து name, next father name. So next வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் தான் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் வந்து நீங்கள் டென்த்து பாஸ் ஆயிருக்கீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஸ்டேட் போர்ட்லையா இல்லை சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷனா, ஸோ எங்கே வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கீங்கன்னு ஸோ உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் வந்து லாஸ்ட்டில் வந்து இருக்கும், சரிங்களா? மந்த்தும் இயரும் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல்சி மார்க் ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட்டில் வந்து ரிஜிஸ்டர் நம் சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும், சரிங்களா? அந்த சர்டிஃபிகேட் நம்பரை என்ட்ரி பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வகுப்பு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும், சரிங்களா? ஸோ பிசின்னு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம், அதை அப்படியே கொடுக்க வேண்டியது தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து ரிலீஜியன், ஸோ அந்த கேஸ்டுடைய நேமு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் வந்து எந்த எலிஜிபிலிட்டி இருக்கீங்களோ அதை கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு நம்பர் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் உங்கள் டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட், மொபைல் நம்பர், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய அட்ரஸ், ஸோ நீங்கள் இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸை வந்து கொடுங்க, வேலிடாக இருக்கிறது கொடுங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சரிங்களா? ஸோ ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேபியில் தான் இருக்கணும், சரிங்களா? அதை பார்த்துக்குங்க ஃபைல் சைஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரருடைய கையெழுத்து, லாஸ்ட்டாக வந்து உறுதிமொழி எல்லாத்தையும் வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா மொபைல் வெரிஃபிகேஷன் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மொ பேமெண்ட் வந்து டீட்டெயில்ஸ் வரும், சரிங்களா? ஸோ நீங்கள் எல்லாம் பண்ணிட்ட உடனே உங்களுக்கு அப்ளி அப்ளிகேஷன் வந்து வியூ பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பேமெண்ட் பண்ணுவீங்க, அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கிடச்சிரும், சரிங்களா? ஸோ இதில் ஏதாச்சும் அப்ளை பண்ணுறதுல டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே எலிஜிபிலிட்டியே இருந்தீங்கன்னா ஸோ அப்ளை பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு ஜாப்பும் வந்து நம்ம விடக்கூடாது, சரிங்களா? ஸோ கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.